இப்ப நீங்க தொடங்க போற புது வாழ்க்கையில் நீங்க ரெண்டு பேரும் உங்க மகள்களோடு பரிபூரணமா சந்தோஷத்துடன் நிறைவாக வாழணும். உங்க ஆசீர்வாதம் எங்களை வாழ வைக்கும்பா. ஆமாம் மாதவி, என்னோட ஆசிகளும் உங்களுக்கு உண்டு. சிரிக்கிறாள் ரத்னா. அப்பா, கூடிய சீக்கிரமே நம்ம ரத்னாவுக்கு மாப்பிள்ளை பார்க்கணும்பா. பார்த்தியா, மாதவியை என் மூத்த மகள்னு சொன்ன அடுத்த நிமிஷம் தங்கை மேல அக்கறையோடு பேசுறா. நீ சொன்ன மாதிரி அடுத்தது நம்ம வீட்டில் ரத்னாவோட கல்யாணம்தான். என்னப்பா இது, எனக்கு என்ன அவசரம்? உங்களோடு சந்தோஷமா இருக்கிறது பிடிக்கலையா? ரத்னா, கவலைப்படாதே. நீ அப்பாவை விட்டுட்டு போகணும்னு யோசிக்கிறியா? உனக்கு வீட்டோடு மாப்பிள்ளையா தான் நாங்கள் பார்ப்போம். எப்பவும் அப்பாவுக்கு மகளாக அவரோடு இருக்கலாம். சந்தோஷமா? Thanks மாமா, என் மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. இயந்திரத்தனமாக வாழ்ந்த வாழ்க்கையில் இப்படி ஒரு மாற்றமா? மனம் கொள்ளா மகிழ்ச்சியோடு வளைய வருவது நான் தானா? மாதவியால் நம்பவே முடியவில்லை. அபர்ணா சுமித்ராவுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது, அவர்களை ஸ்கூலுக்கு கிளப்புவது என எல்லாவற்றையும் பொறுப்பாக மனோகரன் கவனித்துக் கொள்கிறான். லட்சுமி சங்கரனிடம் அம்மா அப்பா என உரிமையோடு பழகுவதில் அவர்கள் மனம் நெகிழ்கிறது. வா ரத்னா, முகமெல்லாம் மலர அனைவரும் அவளை வரவேற்கிறார்கள். உங்க அன்பான குடும்பத்தில் நானும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்னு வந்தேன். உன்னை ஏன் தனியா பிரிச்சு பார்க்கிற? நீ இந்த குடும்பத்தை சேர்ந்தவ ரத்னா. எங்க ரெண்டு பேருக்குமே தங்கை. அக்கா வீடுங்கிற உரிமை ஒரு பக்கம், இந்த வீட்டின் நாத்தனாருங்கிற உரிமை இன்னொரு பக்கம். அப்படி இருக்கும்போது நீ சொல்றது தப்பு இல்லையா? Okay, sorry Madhavi. என்னம்மா எப்படி இருக்கீங்க? அது ஏன் கேட்கிற? என் சுதந்திரமே பறி போயிடுச்சு ரத்னா. முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு மனோகர் சொல்ல, என்னாச்சு மாமா? நான் வெளியே கிளம்பினா என் இஷ்டத்துக்கு கடைக்கு போயிட்டு திரும்புவேன். இப்போவெல்லாம் என்ன கடைக்கு போயிட்டீங்களான்னு ஒரு ஃபோன், மதியம் 1 மணிக்கு சாப்பிட்டீங்களான்னு அடுத்த அழைப்பு, 5 மணிக்கு கிளம்பிட்டாங்களான்னு ஃபோன், 6 மணி ஆயிட்டா இன்னும் வரலையான்னு அடுத்த கால். ஏன் கேட்குற? பாரு ரத்னா, நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. கொடுத்து அனுப்புகிற சாப்பாட்டை சரியாக சாப்பிட்றதில்ல. சின்ன குழந்தை மாதிரி பார்த்துக்க வேண்டியிருக்கு. ஆமாம் ரத்னா, மாதவிக்கு 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை. அது யார் தெரியுமா? நான் தான். மனோகர், தப்பா சொல்றீங்க. மாதவிக்கு 3 பெண் குழந்தைகள், 2 ஆண் குழந்தைகள். எங்களையும் அதில் சேர்த்துக்கோங்க. அவ பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். வளர்ந்த குழந்தையாக நினைச்சுதான் எங்களையும் பரிவோடு கவனிக்கிறா. கிருஷ்ணன் சொல்ல அதை ஆமோதிப்பது போல மாதவியை அன்புடன் பார்க்கிறாள் லட்சுமி. உண்மையை சொல்றேன் மாமா, உங்க முகத்தில் பரவசமான இந்த சிரிப்பை பார்க்கணும்னு ரொம்ப நாளாக காத்திருந்தேன். இப்போ உங்க வாழ்க்கையில் வீசிய புயல் மறைந்து இதமான தென்றல் காற்று வீச ஆரம்பிச்சிடுச்சு. அதை சந்தோஷமா அனுபவிங்க. எங்கே அபர்ணா சுமித்ராவை காணோம்?
அதை ஏன் கேட்கிற? ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் ஒரு நிமிஷம் கூட பிரிவதில்லை. ஒன்னா சாப்பிட்றாங்க, ஒன்னா தூங்கி ரொம்பவே ஆனந்தமா இருக்காங்க. இப்ப கூட ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பக்கத்து வீட்டுக்கு விளையாட போயிருக்காங்க. நெகிழ்வுடன் மாதவியின் கைகளை பிடித்துக் கொள்கிறாள் ரத்னா. எனக்கு இது போதும் மாதவி. உங்க அன்பு நிச்சயம் இந்த குடும்பத்தை சந்தோஷப்படுத்தும். எங்க மாமா இப்பதான் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்காரு. Thanks Madhavi. என்ன ரத்னா, இன்னைக்கு பட்டுப்புடவை கட்டிக்கிட்டு பாந்தமா அலங்காரம் பண்ணிக்கிட்டு மகாலட்சுமி மாதிரி கிளம்பி இருக்க, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. கிருஷ்ணன் சொல்ல, ஆமாங்க ஐயா, சாயந்தரம் வந்ததும் ரத்னாவுக்கு திருஷ்டி சுத்தி போடணும். கமலம்மா புன்னகையுடன் வருகிறாள். அது மட்டுமா, ரத்னாவை இப்படி அழகு விக்கிரகமாக பார்த்ததில் மாதவி சொன்னது போல சீக்கிரமே மாப்பிள்ளை தேடணுங்கிற எண்ணமும் வந்துடுச்சு. ஆமாம், அடுத்த விசேஷம் நம்ம வீட்டில் அதுதானே. மனோகர் தம்பிக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமைஞ்சிடுச்சு. அதே போல நம்ம ரத்னாவுக்கும் அவ மனம் போல வாழ்க்கை அமையணும். அடடா, ஒரு பட்டுப்புடவை கட்டினதுக்கு இரண்டு பேரும் என் கல்யாணம் வரைக்கும் பேச்சை கொண்டு போயிட்டீங்க. மறந்துட்டீங்களாப்பா? இன்னைக்கு ஸ்கூல் டே ஃபங்க்ஷன். சாயந்தரம் ஸ்கூலுக்கு உங்களையும் கூட்டிட்டு வர்றதாக மாமா சொன்னாரு. உங்க பேத்திங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆட போறாங்க. ஆமாம், சுத்தமா மறந்துட்டேன். நீ கிளம்புமா, மாப்பிள்ளையோட நானும் சூப்பரா அலங்காரம் பண்ணிட்டு வந்துடுறேன். அப்ப நானு? கமலாம்மா கேட்க, நீங்க இல்லாமலா? எல்லோரும் காரில் தான் வராங்க, நீங்களும் வாங்க. நான் வரேம்மா. ஒரு நிமிஷம் இருமா. ஐயா, ரத்னா மகாலட்சுமி மாதிரி கிளம்புறா. உங்க கையால ஆசீர்வாதம் பண்ணி குங்குமம் வச்சு விடுங்க. என்ன இன்னைக்கு எல்லாமே வித்தியாசமா இருக்கு? அப்பாவை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்ப சொல்றீங்க? நான் எங்கே போறேன்? ஸ்கூலுக்கு தானே. சரி, குங்குமம் எடுத்துட்டு வாங்க. அப்பா காலில் விழுந்து எத்தனை முறை ஆசீர்வாதம் வாங்கினாலும் எனக்கு சந்தோஷம்தான். புன்னகைத்தபடி அப்பாவின் காலில் விழுகிறாள். இந்த சந்தோஷம் கடைசி வரை உன்னோடு இருக்கணுமா. என்னப்பா, வழக்கமா 100 வயசு வரை வாழணும்னு சொல்லுவீங்க. எனக்கு 100 வயசு வேண்டாம்னு நினைச்சிட்டீங்களா? என்னடா இப்படி பேசுற? அப்பாவின் முகம் வாட, விளையாட்டுக்கு சொன்னேன்பா. உங்க ஆசீர்வாதம் என்னை சந்தோஷமா வாழ வைக்கும். நான் 100 வயசு என்ன, அதற்கு மேலேயும் இருப்பேன். அப்பாவின் கன்னத்தில் முத்தமிட்டாள். வரேன்பா. வரேன் கமலாம்மா. பள்ளி வேன் வர அதில் ஏறியபடி அவர்களை பார்த்து புன்னகைக்கிறாள். ஏதோ இனம் புரியாத நெருடல் மனதில் உண்டாக மகளை பார்த்து கையசைக்கிறார் கிருஷ்ணன். பள்ளி வேனுக்காக வாசலிலேயே சுமித்ராவும் அபர்ணாவும் காத்திருக்க, வாசலில் வழக்கம் போல லட்சுமியும் சங்கரனும் அமர்ந்திருக்கிறார்கள். தெருமுனையில் வேன் வருவதை பார்த்த சங்கரன், மாதவி, வேன் வந்தாச்சு, மனோகரனை கூப்பிடுமா, ரத்னா கிட்ட ஏதோ சொல்லணும்னு சொன்னாரு. இதோ வந்துட்டேன்பா. மாதவி பின்தொடர மனோகரன் வாசலுக்கு வருகிறான். வேன் அவர்கள் வீட்டு வாசலில் நிற்க வேனில் அமர்ந்திருந்த ரத்னா அவர்களை பார்த்து புன்னகைக்கிறாள். மருது, ஒரு நிமிஷம் இன்ஜினை ஆஃப் பண்ணு.
ஏற்கனவே லேட்டாச்சு. மருது முணுமுணுத்தபடி இன்ஜினை நிறுத்தினான். மனோகர், கால் டாக்ஸிக்கு சொல்லிட்டீங்களா? வீட்டில் அப்பாவும் கமலாம்மாவும் வராங்க. நீங்கள் எல்லோரும் புறப்பட்டு வாங்க. எங்கள் பேத்திங்க டான்ஸ் ஆட போகிறாங்க, வராமல் இருப்போமா? எல்லோரும் கிளம்பி வரோம். என்னம்மா இன்னைக்கு கல்யாண பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்க? ஸ்கூல் டே ஃபங்க்ஷனுக்கா? லட்சுமி கேட்க, ஆமாம்மா, அப்பாவும் இதைத்தான் சொன்னார். வேனில் இருந்தபடி பதில் சொல்கிறாள். வரட்டுமா, சாயந்தரம் பார்ப்போம் மாதவி. அதற்குள் சுமித்ராவும் அபர்ணாவும் டாட்டா காட்டியபடி வேனில் ஏற ரத்னாவின் அருகில் அமர்ந்து கொள்கிறார்கள். உங்களை எல்லாம் நிறைஞ்ச வீட்டு வாசலில் ஒன்னா பார்க்கறது கண்ணும் மனசும் நிறைஞ்சு இருக்கு. இந்த சந்தோஷத்தோடு கிளம்புறேன். எல்லோருக்கும் போயிட்டு வரேன். புன்னகையுடன் அவர்களிடம் விடைபெற்றவள், மருது கிளம்பலாம். உள்ளிருந்து குழந்தைகள் கையசைக்க வேன் கண் பார்வையிலிருந்து மறையும் வரை பார்த்தபடி நிற்கிறார்கள். சித்தி, இப்போவெல்லாம் அம்மா தான் எனக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. நான் சுத்தமாக சாப்பிடுவேன். சுமித்ரா சொல்ல, சித்தி நான் அப்பா கிட்ட தான் ஊட்டிப்பேன். தன் பங்குக்கு அபர்ணா சொல்ல, வேனின் வேகத்தில் காற்றில் பறந்து முகத்தில் விழும் கேசத்தை ஒதுக்கியபடி இரண்டு பேரும் அப்பா அம்மாவுடன் சந்தோஷமா இருக்கீங்க, அப்படித்தானே? ஆமாம் சித்தி. இருவரும் ஒன்றாக சொல்ல, நீங்க ரெண்டு பேரும் அவங்க பேச்சை கேட்டு நல்ல பிள்ளைகளாக நடந்துக்கணும். நல்லா படித்து பெரியவங்களானதும் அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கணும், சரியா? சரி சித்தி. அதற்குள் ஆற்றங்கரை பாலம் வர, சுமித்ரா இதோ தண்ணி வந்தாச்சு, வா வேடிக்கை பார்ப்போம். ரத்னாவை தள்ளிக்கொண்டு இருவரும் தண்ணீரை எட்டி பார்க்கிறார்கள். உனக்கு மீன் போறது தெரியுதா? எப்படி தெரியும்? இறங்கி நின்று பார்த்தாதான் தெரியும். ஒரு நாள் அப்பாவோடு பைக்கில் வருவோம். எதிரில் ஒரு மாட்டு வண்டியில் மாடு திடீரென மிரண்டு நடு ரோட்டிற்கு வர, அதன் மேல் மோதாமல் இருக்க வேகமாக மருது வேனை திருப்ப வேன் நிலை தடுமாறி பாலத்தை உடைத்து கொண்டு ஆற்றின் கரையோரம் கவிழ்கிறது. ஐயோ கடவுளே! குழந்தைகளின் அழுகுரல்கள், தண்ணீரில் தத்தளிக்கும் இளம் தளிர்கள், அந்த இடமே அலங்கோலப்பட தண்ணீரில் மிதந்த ரத்னா மூச்சை பிடித்து கொண்டு வேனில் இருந்த குழந்தைகளை கொத்தாக பிடித்து கரையில் போடுகிறாள். அங்கிருப்பவர்களும் தண்ணீரில் குதித்து குழந்தைகளை மீட்க வயிற்றிலும் மூக்கிலும் தண்ணீர் போக தலை சுற்ற மயக்க நிலைக்கு போகிறாள். கரையில் நிற்கும் பிள்ளைகளின் அழுகுரல்கள். சித்தி அபர்ணா, சித்தி அபர்ணா தண்ணியில போறா. சுபத்ராவின் கதறல். கஷ்டப்பட்டு கண்களை திறந்தவள் தண்ணீரில் தத்தளித்தபடி கைகளை உயர தூக்கி அபர்ணாவை தண்ணீர் இழுத்துச் செல்வதை பார்த்து தன் பலமெல்லாம் திரட்டி ஒருவித வேகத்துடன் அவளை நெருங்கியவள் தலைமுடியை கொத்தாக பிடித்து இழுத்து வர, அதற்குள் ஒருவர் அபர்ணாவை இரண்டு கைகளிலும் தூக்கி கொள்ள தன் நிலை மறந்து மயங்கி தண்ணீரில் விழுந்த ரத்னா மூழ்கத் தொடங்குகிறாள்.
ஐசியூவின் முன் பரிதவிப்புடன் அனைவரும் நிற்கிறார்கள். கடவுளே, ரத்னாவை காப்பாத்து. மாதவியின் கண்களில் கண்ணீர். எனக்கு நல்ல வாழ்க்கையை காண்பிச்ச என் தங்கை ரத்னாவை என்னிடமிருந்து பிரிச்சிடாதே. மனோகரின் உருக்கமான வேண்டுதல். அழும் நிலையை கடந்து மனதின் சோர்வு, பயம் எல்லாம் சேர்த்து அரை மயக்கத்தில் அமர்ந்திருக்கிறார் கிருஷ்ணன். கவலைப்படாதீங்க கிருஷ்ணன், நம்ம ரத்னாவுக்கு ஒன்றும் ஆகாது. அவ தெய்வ பிறவி, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யவே இந்த பூமியில் பிறந்தவ. உயிருக்கு போராடிய எத்தனை குழந்தைகளை காப்பாத்திருக்கா. அந்த துணிச்சல், தன்னை பத்தி கவலைப்படாம தண்ணீரில் இறங்கி அத்தனை பேரை மட்டும் காப்பாத்தாட்டி, கடவுளே, இத்தனை குழந்தைகளின் உயிரை மீட்டு கொடுத்த எங்க குலதெய்வம் ரத்னாவை காப்பாத்து. அருகில் அமர்ந்திருந்த சங்கரன் கிருஷ்ணனுக்கு ஆறுதல் சொல்ல நினைத்து துக்கத்தை அடக்க மாட்டாமல் அழுகிறார். டாக்டர் கதவை திறந்து வெளியே வர அவரை நோக்கி மாதவியும் மனோகரனும் ஓடி வருகிறார்கள். டாக்டர், எங்க ரத்னா எப்படி இருக்கா? மயக்கம் தெளிஞ்சிடுச்சா? பரிதவிப்புடன் கேட்க, சாரி, நிறைய தண்ணீர் உள்ளே போயிடுச்சு. எவ்வளவோ முயற்சி பண்ணினோம், அவங்கள காப்பாற்ற முடியலை. உலகமே இடிந்து விழுந்தது போல அனைவரும் ஸ்தம்பித்து நிற்கிறார்கள். எல்லோரையும் சந்தோஷப்படுத்தி பார்க்க ஆசைப்பட்ட ரத்னா இப்போது இல்லை. புன்சிரிப்புடன் ரோஜா மாலை அணிந்து போட்டோவில் படமாகிவிட்டாள். வாழ வேண்டிய வயதில் சாக வேண்டிய வயதா அது? அனைவரின் அனுதாப பார்வை அவளின் வீரத்தை, தியாகத்தை வர்ணித்து பக்கம் பக்கமாக செய்தித்தாளில் வந்த பாராட்டுக்கள், காப்பாற்றப்பட்ட மாணவிகளின் கண்ணீர் பேட்டிகள், பள்ளி நிர்வாகத்தின் கண்ணீர் அஞ்சலி. ஜனாதிபதியின் வீர விருது ரத்னாவுக்கு கிடைக்கும். உயிரை கொடுத்து அந்த பாராட்டை தேடிக்கொண்டாளே. இப்படி ஒரு தெய்வ மங்கையை பெற்றெடுக்க நீங்க தவம் பண்ணியிருக்கணும். அவ வாழ்க்கை முடிஞ்சாலும் எத்தனையோ பெத்தவங்களின் நெஞ்சில் பாலை வார்த்துட்டு போயிருக்கா. அவளுக்காக யாரும் அழக்கூடாது. கன்னி தெய்வமாக எல்லோரும் அவளை கையெடுத்து கும்பிடுங்க. சுற்றிலும் நிகழ்ந்த விமர்சனங்கள், செய்திகள் எதுவுமே அவள் மனதில் பதியாமல், ரத்னா, ரத்னா, என் கண்ணி, இந்த அப்பாவை விட்டுட்டு போயிட்டியாம்மா, கடைசி வரை உங்களோடு தான் இருப்பேன்னு வாய்க்கு வாய் சொல்வியே, அதுக்கு கொடுத்து வைக்காத பாவியாக தனியாக நிற்கிறேனே மகளே. சோகமே உருவாக அமர்ந்திருக்கும் மனோகரிடம் வருகிறாள் மாதவி. என்னங்க, நீங்களும் இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்திருந்தா எப்படி? அபர்ணாவும் சுமித்ராவும் நடந்ததை ஏத்துக்க முடியாம சித்தியை நினைத்து ஜுர வேகத்தில் படுத்திருக்காங்க. அப்பா 2 நாளா பச்சை தண்ணீர் கூட குடிக்காமல் பிரம்ம பிடிச்சவராக ரத்னா ரத்னான்னு புலம்பிக்கிட்டே இருக்காரு. இப்படியே போனா அவர் நிலைமை மோசமாயிடும். எழுந்து போய் அப்பாவை பாருங்க.
உங்க மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டு அவருக்கு தைரியம் சொல்லுங்க. எப்படி மாதவி? என்ன சொல்லி மாமாவை தேற்றுவேன்? என்னாலேயே ரத்னா இருந்ததை ஜீரணிக்க முடியலையே. ரத்னா தான் தன் உலகம்னு வாழ்ந்த மாமாவை நான் எப்படி தேற்றுவேன்? மனசு பாரமாக கணக்குது மாதவி, தாங்க முடியல. அவள் தோள் மேல் சாய்ந்து அழுகிறான் மனோகர். கண் கலங்க அவளை பார்க்கிறாள் மாதவி. நம்ம குழந்தைங்களை நினைச்சி மாமாவை நினைச்சி நீங்க மனசை தேத்திக்கித்தான் வேணும் மனு. இனி நீங்க தான் தூணாக இருந்து எல்லாரையும் தாங்கணும். ரத்னாவின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. ஆனா மாமா மனசை வெற்றிடமாக மாற்றாமல் நாங்க உங்களுக்கு இருக்கோன்னு தைரியம் சொல்வோம். கண்ணை துடைச்சிட்டு வாங்க. அக்கா, ரத்னாவின் இடத்தில் நான் இருந்து உங்களுக்கெல்லாம் என்ன உதவி தேவைப்பட்டாலும் செய்ய தயாராக இருக்கேன். அவ எனக்கு தோழி மட்டுமில்லை, என்னை வாழ வச்ச தெய்வம். சாகும்போது பல பிஞ்சு உயிர்களை காப்பாத்திட்டு தான் உயிரை விட்டுருக்கா. அந்த நல்ல இதயம் எல்லார் மனசிலும் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். அப்பா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. அவரை எல்லோரும் கவனிச்சு பாருங்க. இனி உங்க அன்பு பாசத்தில் தான் அவர் மனசு தேடி வரணும். சுமதி மாதவியிடம் சொல்கிறாள். ஆமாம் சிஸ்டர், எங்களை பொறுத்தவரை எங்க மனதில் ரத்னா தெய்வமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பண உதவி தேவைப்பட்டா கூட தயங்காம கேளுங்க. செய்ய கடமைப்பட்டவங்க நாங்க. ரத்னாவுக்கு நாங்க நன்றி கடன் பட்டிருக்கோம். குரல் உடைய சஞ்சய் சொல்கிறான். மேடம், 4 நாளா வெளியே வராம ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறீங்க. ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டீங்க. வீட்டின் நம்பருக்கு கால் வந்த வண்ணம் இருக்கு. எல்லோருக்கும் உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரே பதிலே சொல்லிட்டு இருக்கேன். டிவி பார்க்கல, வர்ற செய்தித்தாள் கூட பிரிக்காம 4-5 நாளாக அப்படியே டிஃபாயில் இருக்கு. என்னாச்சு மேடம்? கண்கள் சிவக்க கனகதாரா சிந்துவை பார்க்கிறாள். மேடம், மனக்கவலைகள் உங்களை தலை தூக்க விடாம செய்துன்னு நினைக்கிறேன். நீங்க இப்படி இருக்கிறது நல்லதில்லை. மனோதத்துவ டாக்டரை பார்த்துட்டு வருவோமா? உண்மையான அக்கறையுடன் சிந்து சொல்ல, இல்லை சிந்து, நான் நார்மலாகத்தான் இருக்கேன். நீ போய் காஃபி கொண்டு வர சொல்லு. நாளையிலிருந்து ஷூட்டிங் கிளம்புறேன். தன்னை சுதாரித்து கொண்டு படுக்கையிலிருந்து எழுகிறாள். அந்த நியூஸ் பேப்பரை எடுத்து கொடுத்துட்டு போ. டீஃபாயில் கிடந்த அன்றைய பேப்பரை அவள் கையில் கொடுத்தவள் அறையை விட்டு வெளியேறுகிறாள். அசிரத்தையாக எந்த செய்தியும் மனதில் பதியாமல் பேப்பரை புரட்டியவள், ரத்னாவின் புகைப்படம் வெளியிடப்பட்டு பள்ளி குழந்தைகளை காப்பாற்றி தன்னுயிர் ஈந்து எல்லோர் மனதிலும் தெய்வமாக வாழும் ஆசிரியர் ரத்னாவுக்கு ஆசிரியர்கள் சங்கம் சார்பாக இன்று மாலை இரங்கல் கூட்டம் நடைபெறுகிறது. ரத்னா பெரும் குரலெடுத்து கத்தி கட்டிலிருந்து மயங்கி சரிகிறாள். பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. மனதில் ஏதோ கவலையை வச்சுக்கிட்டு சரியாக சாப்பிடாம தூங்காம இருந்திருக்காங்க. அதான் மயங்கிட்டாங்க. ஊசி போட்டிருக்கேன். இன்னும் 10 நிமிஷம் மயக்கம் தெளிஞ்சிடும்.
சாப்பிட சூடா ஏதாவது கொடுங்க, ஈவினிங் திரும்ப வந்து பார்க்குறேன். கனகதாராவின் குடும்ப டாக்டர் வந்து பார்த்து சொல்ல கண்மூடி படுத்திருக்கும் கனகதாராவின் அருகிலேயே அமர்ந்திருக்கிறாள் சிந்து. என்ன மேடம் இது, உடம்ப கவனிக்காம இப்படி மயங்கி விழுந்துட்டீங்க? நம்ம ஃபேமிலி டாக்டர் வந்து பார்த்துட்டு போனாரு. நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். நீங்கள் கண் விழித்ததும் தான் நிம்மதியாக இருக்கு. என்ன சாப்பிட்றீங்க மேடம்? சிந்து ப்ளீஸ், எனக்கு ஒன்றும் வேண்டாம். கதவை சாத்திட்டு வா. உன்கிட்ட நான் மனம் விட்டு பேசணும். கண்களில் கண்ணீர் வழிகிறது. மேடம் என்னாச்சு? அழாதீங்க, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. சூடாக பால் கொண்டு வரேன், குடிச்சிட்டு பேசலாம். அவள் சொல்ல சொல்ல கேட்காமல் வேகமாக கீழே செல்கிறாள். பாலை வற்புறுத்தி அவளை குடிக்கச் செய்தவள், இப்ப சொல்லுங்க மேடம். பழைய நியூஸ் பேப்பர் எல்லாத்தையும் எடு. 4 நாள் பேப்பர் தானே, இதோ இருக்கு. அதில் ரத்னாங்கிற பெண்ணை பற்றி எழுதியிருக்கிறத படி சிந்து. யாரு அந்த ஸ்கூல் டீச்சர் ரத்னாவா? பாவம் மேடம், அவங்க ஸ்கூல் வேன் ஆற்றில் கவிழ்ந்து அதில் வந்த ரத்னாங்கிற டீச்சர் தண்ணீரில் மூழ்கியிருந்த நிறைய குழந்தைகளை காப்பாற்றிருக்காங்க. ஆனால் தண்ணீர் அதிகமாக உள்ளே போய் மயங்கி விழுந்து சீரியஸ் கண்டிஷனில் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயும் காப்பாற்ற முடியாமல் போச்சு. தன் உயிரை கொடுத்து நிறைய குழந்தைகளை காப்பாற்றிருக்காங்க. இந்த நல்ல மனசு யாருக்கும் வராது. 4 நாளா எல்லோரும் இந்த ரத்னாவை பற்றி பேசுகிறாங்க. எல்லார் மனசுலையும் உயர்ந்துட்டாங்க. உங்களுக்கு அவங்கள தெரியுமா மேடம்? அழுகையினூடே சிந்துவின் கைகளை பற்றியவள், அவள் அவள் என் கூட பிறந்த தங்கை சிந்து. என்ன மேடம் சொல்றீங்க? உங்க தங்கையா? அதிர்ச்சி விலகாமல் அவளை பார்க்க, ஆமாம், அந்த புண்ணியவதியோட கூட பிறந்த பாவப்பட்ட ஜென்மம் நான். கண்ணீருடன் தன் சொந்த கதையை சிந்துவிடம் மனம் திறந்து சொல்கிறாள் கனகா. என்ன சிந்து, என் கதையை கேட்டதும் என்னை பார்க்கவே அருவருப்பா இருக்கா? இல்லை மேடம், பாவமா இருக்கு. கையில் கிடைச்ச நல்ல வாழ்க்கையை இழந்துட்டு அன்பான குடும்பத்துக்கு அவ பெயரை சம்பாதிச்சு கொடுத்து கோடி கோடியா பணம் சேர்த்தும் இப்ப தனி ஆளா அனாதையா நிற்கிறீங்களே, அதை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு. கண்ணீருடன் அவளை பார்க்கிறாள். எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா சிந்து? என்ன மேடம் சொல்லுங்க. நான் இப்போ எங்கள் அப்பாவை போய் பார்க்க முடியாது. ஆனால் பார்க்கணும்னு மனசு துடிக்குது. என் தங்கையின் பிரிவால் நிச்சயம் உடைஞ்சு போயிருப்பாரு. இப்போ என்னை பார்த்தா அவர் கோபமும் ஆத்திரமும் அதிகமாகும். நீ எனக்காக எங்கள் ஊருக்கு போய் எங்கள் அப்பா எப்படி இருக்காரு, என் கணவர், என் மகள் எல்லோரும் எப்படி இருக்காங்க, நான் போனால் மன்னிச்சு ஏற்றுக்கக்கூடிய நிலையில் இருக்காங்களான்னு விசாரிச்சுட்டு தெரிஞ்சுட்டு வா. முடியுமா ப்ளீஸ்? சரி மேடம், நீங்கள் அட்ரஸ் கொடுங்க. நான் எப்படியாவது சமாளித்து உங்கள் வீட்டு நபர் யார்கிட்டையாவது பேச்சு கொடுத்து எல்லா விவரங்களையும் கேட்டுட்டு வரேன். போயிட்டு வா சிந்து, உன் வரவை ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பேன். அவளை அனுப்பி வைக்கிறாள் கனகா.
அபர்ணாவும் சுமித்ராவும் தூங்கிட்டாங்களா மாதவி? இப்பத்தான் பால் கொடுத்து தூங்க வச்சேன். பாவம், அவங்களும் ரத்னாவை பிரிஞ்ச ஏக்கத்தில் சோர்ந்துட்டாங்க. ஆமாம் மாதவி, நாம் வீட்டை பூட்டிட்டு அம்மா அப்பாவையும் அழைச்சிட்டு வந்து இங்க இருக்கிறது நல்லதா போச்சு. அப்பா மாமா பக்கத்திலே இருந்து அவரை நல்லா பார்த்துக்கிறாரு. ஆமாங்க, 30 நாள் காரியம் முடிஞ்சதும் அப்பாவை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவோம். இனி அப்பா தனியா இங்க இருக்க வேண்டாம், இருக்கவும் கூடாது. கமலாமா உதவிக்கு அவங்களையும் அழைச்சிட்டு போயிடுவோம். வீட்டை காலி பண்ணிடலாம். நான் நினைச்சதை நீ சொல்லிட்ட மாதவி. அவருக்கு இனி நம்ம விட்டா யாரு இருக்கா? இனி நீ தான் ரத்னாவின் இடத்துல இருந்து அவரை பார்த்துக்கணும். என்னங்க இது? அதை நீங்க சொல்லணுமா? அவர் எனக்கும் அப்பா தான். அவரை நல்லபடியா மனசுக்கு ஆறுதல் சொல்லி பாதுகாக்க வேண்டியது ஒரு கடமைங்க. அதை நான் உள்ளன்போடு செய்வேன், கவலைப்படாதீங்க. மாதவி, மனோகர் இங்க வாங்களேன், மாமா மயங்கி விழுந்துட்டாரு. சங்கரன் குரல் கொடுக்க கிருஷ்ணனின் அறை நோக்கி பதட்டமாக ஓடுகிறார்கள். டாக்டர், இப்ப அவர் கண்டிஷன் எப்படி இருக்கு டாக்டர்? பயப்பட ஒண்ணுமில்லை, ப்ரெஷர் அதிகமா இருக்கு. இப்ப நார்மலாகத்தான் இருக்காரு. மருந்து மாத்திரை கொடுத்துருக்கு. உடம்பு வீக்காக இருப்பதால ட்ரிப்ஸ் ஏறுது. 4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டும், எல்லா டெஸ்டும் செய்து பார்த்துருவோம். எதிரில் அமர்ந்திருக்கும் மனோகரும் மாதவியும் டாக்டரை பார்க்கிறார்கள். ஆமாம் டாக்டர், ரத்னா இறந்ததிலிருந்து ரொம்பவும் சோர்வா இருக்கார். அடிக்கடி மயக்கம் வருது. நீங்க சொன்ன மாதிரி ஃபுல் செக்கப் பண்ணிடுங்க டாக்டர். ஓகே, கஞ்சி ஆகாரமாக கொடுங்க. ஸ்பெஷல் வார்டில் தான் அட்மிட் பண்ணியிருக்கேன். கூட யாராவது 2 பேர் இருங்க. அதிக கூட்டம் வேண்டாம், குழந்தைகளை வச்சுக்க வேண்டாம். தாத்தாவுக்கு என்னவோன்னு பேத்திகள் பதறி போய் வந்திருக்காங்க. வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறோம். எழுந்து கொள்கிறார்கள். அப்பா, இந்த ஆரஞ்சு ஜூஸை குடிங்கப்பா. வேண்டாம்மா, இனி என் உடம்ப கவனிச்சு என்ன ஆக போகுது? என் ரத்னாவே போயிட்டா. அப்படி சொல்லாதீங்கப்பா, உங்களுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம். உங்க மகள் நான் இருக்கேன்பா. அன்பான பேத்திங்க இருக்காங்க, எங்களுக்காக நீங்க இருக்கணும்பா. ஆமாம் மாமா, இந்த ஜூஸை குடிங்க. வற்புறுத்தி அவரை குடிக்க செய்கிறான். என்னங்க, இவங்க 2 பேரையும் வீட்டில் விட்டுட்டு வாங்க. அத்தை மாமா கிட்ட சொல்லிட்டு வாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. கமலாமாவை கஞ்சி போட சொல்லி கொஞ்சம் வரும்போது கையோடு கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. தாத்தாவின் காலடியில் அமர்ந்திருக்கும் அபர்ணாவையும் சுமித்ராவையும் பார்த்து, தாத்தா கிட்ட சொல்லிட்டு வாங்க, வீட்டுக்கு போகலாம். தாத்தா உடம்பு சரியாகி இன்னும் ஒரு வாரத்தில் வீட்டுக்கு வந்துடுவாரு. இருவரும் தாத்தாவின் அருகில் வருகிறார்கள். தாத்தா, ஒழுங்கா மருந்து சாப்பிடுங்க தாத்தா. சுமித்ரா சொல்ல, தாத்தா அம்மா சொல்ற மாதிரி நல்லா சாப்பிட்டு உடம்பு குணமாகி நீங்க சீக்கிரம் வீட்டுக்கு வரணும். அபர்ணா அவர் கையை அன்புடன் பிடிக்க, தாத்தா சித்தி தான் எங்களை விட்டு போயிட்டாங்க, நீங்களும் போயிடாதீங்க தாத்தா, நீங்க எங்களுக்கு வேணும். குழந்தைகளை கண் கலங்க பார்க்கிறார். இல்லடா செல்லங்களா, இந்த தாத்தா உங்களுக்காக இருப்பேன். உங்க சித்தி எங்கேயும் போகல, உங்க கூட தெய்வமா என்னைக்கும் வருவா. நீங்க சமர்த்தா வீட்டுக்கு போங்க.
டாக்டர் கூப்பிட்டீங்களாமே? ஆமாம், வாங்க உட்காருங்க. இருவரும் அவர் முன் அமருகிறார்கள். மிஸ்டர் கிருஷ்ணனோட டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் வந்துடுச்சு, பார்த்தேன். அவருக்கு ஹார்ட்ல ஒரு மேஜர் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. டாக்டர் என்னாச்சு? மாமா உயிருக்கு ஏதாவது? பயப்படாதீங்க, அப்படியெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதயத்தில் இருக்கிற வால்வு ஒன்று வேலை செய்யலை, ஆப்ரேஷன் பண்ணி குணப்படுத்திடலாம். ஹார்ட் சர்ஜன் மிஸ்டர் செழியனை வரவழைக்கணும். பணம் ஏற்பாடு பண்ணுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் சர்ஜரி வச்சுக்கலாம். கலவர முகத்துடன் அவரை பார்க்கிறாள் மாதவி. ஆப்ரேஷனுக்கு பிறகு பூரண குணமாகிடுவாரா டாக்டர்? என்னம்மா இப்படி கேட்குறீங்க? அதுக்கு பிறகு அவர் நல்லா ஆரோக்கியமாக 100 வயசுக்கு மேலே வாழ்வார். அந்த அளவு அவர் இருதயம் வேலை செய்யும். டாக்டர், ஆப்ரேஷனுக்கு எவ்வளவு செலவாகும்னு சொன்னால் நாங்கள் ஒரு 4 நாள் பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறோம். அப்போ சரி, அடுத்த புதன்கிழமை சர்ஜரி வச்சுக்கலாம். நான் டாக்டர் செழியன் கிட்ட பேசிடுறேன். அவர் பேஷண்ட்டை டேக் ஓவர் பண்ணியிருப்பார். டாக்டர், பணம் எவ்வளவு செலவாகும்னு சொல்லலையே. ஒரு 6லிருந்து 8 லட்சம் வரை எல்லா செலவுகளும், ரூம் சார்ஜ் வரை ஆகும் மிஸ்டர் மனோகர். விக்கித்து நிற்கிறார்கள். அவ்வளவு பெரிய தொகையை 4 நாட்களில் ஏற்பாடு செய்ய முடியுமா? இதுதானே ரத்னாவோட வீடு? ஆமாம். நீங்க யாரு? வாசலில் நின்ற சிந்துவை கேட்கிறாள் கமலம்மா. அவங்கள எனக்கு நல்லா பழக்கம், என் தங்கையோட ஃப்ரெண்ட். அவங்க இறந்ததை பேப்பரில் பார்த்தேன். அவங்க அப்பாவை பார்த்து 4 வார்த்தை பேசிட்டு போகலாம்னு வந்தேன். யார் கமலா வாசலில்? கேட்டபடி லக்ஷ்மி வர, நம்ம ரத்னாவுக்கு தெரிஞ்சவங்களாம், துக்கம் விசாரிக்க வந்திருக்காங்க. சரி, நான் பார்க்கிறேன். கமலம்மா உள்ளே செல்ல, வாமா வந்து உட்காரு. நல்ல பொண்ணு, எங்களையெல்லாம் பரிதவிக்க விட்டுட்டு போய் சேர்ந்துட்டா. நீங்க ரத்னாவுக்கு பாட்டியா? ரத்னா என் மருமகளோட தங்கை. அந்த நல்ல மனசுள்ள ரத்னா எங்க எல்லாருக்குமே மகள்தான். நீ யாருமா? நான் என் தங்கை ரத்னாவோட ஃப்ரெண்டு. அவ வெளிநாட்டில் இருக்கா. விஷயத்தை கேள்விப்பட்டு என்னை பார்த்துட்டு வர சொன்னா. அவங்க அப்பா இருக்காங்களா? அவரை நான் பார்க்கலாமா? அந்த கொடுமையம்மா கேட்குற. தன் மகள் இப்படி அல்பாயுசில் போன துக்கத்தை அவரால் தாங்க முடியல. உடம்புக்கு முடியாமல் போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்து இப்போ ஹார்ட்டில் ஏதோ கோளாறு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. 8 லட்சம் போல பணம் தேவைப்படுது. அது விஷயமாக அவர் மாப்பிள்ளை மனோகரும் மாதவியையும் அலையறாங்க. அந்த கடவுள் சோதனைக்கு மேலே சோதனையாக கொடுக்குறாரு. அப்படியா? எந்த ஹாஸ்பிட்டல்? நான் போய் பார்த்துட்டு போறேன். சிவா கிளினிக். சரிம்மா, நான் வரேன். தான் கேள்விப்பட்ட விஷயத்தை ஒன்று விடாமல் கனகதாராவிடம் சொல்கிறாள். எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா? என்ன சொல்ற சிந்து? மகள் இறந்த துக்கத்தில் ரொம்பவும் மனசுடிஞ்சு போயிட்டாராம். உடம்பு முடியாம ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கேதான் ஹார்ட்டில் கோளாறு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆப்ரேஷனுக்கு 8 லட்சம் போல பணம் தேவைப்படுதுன்னு மனோகரும் அவர் மனைவியும் பணம் ஏற்பாடு பண்ண அலையிறாங்க. வீட்டில் இருந்த வயதான அம்மா சொன்னாங்க. கடவுளே, எங்க அப்பாவுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அவரை நான் பார்க்கணும். அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். சிந்து, இந்தா செக். நீ உடனே பேங்குக்கு போய் 20 லட்சம் கேஷ் டிரா பண்ணிட்டு வா. நான் தயாராக இருக்கேன். ஊருக்கு கிளம்புவோம். என்ன மேடம் சொல்றீங்க? நீங்க அங்கே போனா சரியா வருமா? இனிமே பொறுமையா இருக்க முடியாது சிந்து. என் அப்பாவை நான் உடனடியாக பார்த்தே ஆகணும். மேடம், உங்க கணவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. தெரியும் சிந்து, நானே கல்யாணத்தை நேரில் பார்த்தேன். நீங்க இறந்துட்டதாக தான் நாங்க பேசிக்கிறாங்க. உங்களை யாரு என்னன்னு இது வரைக்கும் உங்க கணவரும் சரி உங்க அப்பாவும் சரி யாருக்கிட்டையும் தெரியப்படுத்தலைன்னு நினைக்கிறேன். எங்க அப்பா ரோஷக்காரர். நான் தான் நடிகை கனகதாரான்னு தெரிஞ்சிருந்தும் என்னை பத்தி பேசுறதில்லை. இதை நான் என் தங்க ரத்னா கிட்ட பேசும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். எது எப்படியோ போகட்டும், நான் என் அப்பாவை பார்க்கணும். சஞ்சய், நான் மனோகர் பேசுறேன். சொல்லுங்க மனோகர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரத்னாவோட அப்பா உடம்பு தேறி வந்தாரா? அது விஷயமா பேசதான் உங்களை கூப்பிட்டேன். என்ன விஷயம்? தயங்காம சொல்லுங்க. மாமாவுக்கு உடம்பு முடியாம போய் ஹார்ட்டில் கோளாறு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அட்மிட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஆப்ரேஷன் செலவுக்கு 8 லட்சம் பணம் தேவைப்படுது. என்னால் அவ்வளவு தொகையை உடனே புரட்ட முடியல. நீங்க இந்த சமயத்தில் உங்களால் முடிஞ்ச பணத்தை கொடுத்து உதவினா கூடிய சீக்கிரமே தந்துடுறேன். என்னங்க மனோகர், ஏன் இவ்வளவு தயக்கம்? ரத்னாவுக்காக நான் அவருக்கு செய்ய கடமைப்பட்டவன். நானும் சுமதியும் பணத்தோடு உடனே புறப்படுறோம். நீங்க கவலைப்படாதீங்க. மாப்பிள்ள, நான் நினைச்சு கூட பார்க்கல. என்னால எவ்வளவு செலவு? பணத்துக்கு என்ன செய்ய போறீங்க?